அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி ஒபர் வலது பக்கமாக சாய்ந்துறங்குதல் பராயிபர் ஆசிப் ரதி அல்லாஹு அணுகு அவர்கள் அறிவித்தார்கள் நீ உன்னுடைய படுக்கைக்கு செல்லும்போது தொழுகைக்கு அங்க தூய்மை செய்வது போல் அங்க தூய்மை செய்து கொள் பின்னர் உனது வலதுகை பக்கமாக சாய்ந்து படுத்துக்கொள்ள என்று நபிசல்லல்லாஹ் ஒலையவசல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தி சகைகுல் முகாரியிலே இரண்டு நான்கு ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது தனது வலதுகை பக்கமாக சாய்ந்து படுப்பவர்களாக நபிசல்லாஹ் ஒலையவசல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் வலது பக்கமாக வலதுபுறமாக ஒரு கழித்து படுப்பது அல்லஹுடைய தூதர் காட்டி தந்த வழிமுறை இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவான ஒன்றுதான் இப்படி ஒரு கழித்து படுப்பது மனிதர்களுக்கு பலவிதமான நன்மைகளையும் ஆரோக்கியத்தையும் நல்ல உறக்கத்தையும் தருவதாக இன்றைய ஆய்வுகள் தெளிவுபடுத்துகின்றன உறக்கம் பல நோய்களை தன்னுள் கொண்டிருக்கிறது என்பது இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் பல தூக்க சம்பந்தமான நோய்கள் மனிதர்களை இன்று பல வகையிலே சிரமப்படுத்தி கொண்டிருக்கிறது அவற்றில் ஒன்று குரட்டை விடுதல் அந்த குறைபாடு என்று எடுத்துக்கொள்ளலாம் குரட்டை விடுவது நிம்மதியை பாதிக்கிறது தூக்கத்தை பாதிக்கிறது என்று சொல்லி பலரும் தங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்துவார்கள் மனிதனுடைய தொண்டையின் பின்னால் இருக்கக்கூடிய மெல்லிய சதைகள் காற்று வரும் பாதையை அடைக்கும் போது அல்லது குறுகலாக்கும் போது வெளிப்படுகின்ற சப்தம்தான் குரட்டை என்று மருத்துவ உலகம் தெளிவுபடுத்துகிறது அதிக உடல் எடையுடன் இருப்பதுடன் தூங்குவதற்கு முன்பாக பல்வேறு மருந்துக்களை உட்கொள்வது இவைகள் எல்லாம் குரட்டை விடுதலை அதிகப்படுத்தும் என்று மருத்துவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள் நல்ல உடற்பயிற்சியும் ஆரோக்கியமான உணவு பழக்கமும் இருந்தால் நிச்சயமாக இதை சரி விட முடியும் என்றும் குறிப்பிடுகிறார்கள் குரட்டை விடுகின்றவர்கள் உருக்களித்து படுப்பது இருந்து தற்காலிகமாக பாதுகாப்பதற்கு உதவும் என்பன்றும் மருத்துவ ஆய்வுகள் தெளிவுபடுத்துகிறது தூக்கத்தில் மூச்சுப்பாதையில் அடைப்பு ஏற்பட்டு சுமார் பத்து முதல் இருபது அல்லது இருபத்தி ஐந்து வினாடிகள் வரை மூச்சு தடைபடுவதே இந்த நோயின் அச்சுறுத்தும் அம்சமாகும் மூச்சு மூளைக்கு வரவில்லை என்றதும் மூளை ஒரு சமிக்கை அனுப்புகிறது உடனே உடல் திடுக்கிட்டு விழித்துக் கொள்கிறது அதன் பின் மீண்டும் மூச்சு சீரடைகிறது ஆனால் அதற்குள் உடல் வியர்த்து மிகவும் சோர்வடைந்து ஒரு விதமான படவடப்பு மாரடைப்பு போன்ற நோய்கள் வருவதற்கு இத்தகைய நோய் ஒரு காரணம் என்று கூட சொல்லலாம் இவைகளையெல்லாம் மருத்துவ ஆய்வுகள் இன்றைக்கு தெளிவுபடுத்தி வருகின்ற அதே தருணத்திலே அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹுலே வசலம் அவர்கள் தந்த வலது பக்கமாக ஒரு கழித்து படுத்ததின் மூலமாக வலது பக்கமாக ஒரு கழித்து படுப்பதின் மூலமாக அவர்கள் இதில் இருந்து சரியான தீர்வை அடைந்து கொள்ள முடியும் உடல் ஆரோக்கியத்தை அவர்கள் கொள்ள முடியும் பல்வேறு விதமான தூக்க நோய்களிலே இருந்து அவர்கள் தங்களை தற்காத்து கொள்ள முடியும் என்பதற்கு அல்லா தூதருடைய வழிமுறையாகிய உருக்களித்து படுக்கக்கூடிய அந்த வழிமுறை நல்ல வழிமுறை அதை பின்பற்றுங்கள் என்று மருத்துவ உலகம் இன்றைக்கு பரிந்துரைக்கிறது எல்லாம் அல்ல அல்லா அல்வாலிப்பானாக அஸ்லாம் அலைக்கம் வரமத்துலாஹி வபரகாத்தூ